முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், எதிர்பாராமல் வரும் கண்டத்தில் இருந்து தப்பிக்க பரிகாரம். நம்முடைய உலகத்தில் நடக்கும் விஷயங்களை சற்று சிந்தித்து பாருங்கள். பார்த்தால் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் பயம் வருகிறது. இயற்கையால் ஆடப்படும் ஆட்டம் ஒரு மனிதனுக்கு கண்டம் எந்த நேரத்தில் யாருக்கு வரும் என்று யாரெல்லாம் சொல்ல முடியாத சூழ்நிலை. பல நூறு வருடங்களாக அண்ணாந்து நிற்கும் மலைகள் சரிந்து விழுகிறது. மழையால் வெள்ள பாதிப்பு, திடீரென நிலச்சரிவு, பூகம்பம், இப்படி மனிதர்களின் உயிரில் விதி பலவிதமாக விளையாடுகிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு எல்லாம் காரணம் நவ கிரகங்கள். நவ கிரகங்கள் அமரக்கூடிய நிலையை பொறுத்துத்தான் பூமிக்கு பேர் ஆபத்துகள் விளைவுகின்றன என்று சொல்கிறது. நவ கிரகங்களை நம்பி நம் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் நமக்கு வரும் கண்டங்கள் தடுக்கப்படும். பெரிய பெரிய யாகங்கள் ஹோமங்கள் செய்யும் பட்சத்தில் எதிர்பாராமல் வரும் ஆபத்தில் இருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்று சொல்கிறது சாஸ்திரம். அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் அரச ஜோதிடங்களை வைத்து கெட்ட நேரம் வரும் பொழுது அந்த கெட்ட நேரத்திலிருந்து தங்களையும் தங்கள் நாட்டு மக்களையும் காப்பாற்ற நிறைய பெரிய பெரிய பரிகாரங்கள் செய்வார்கள். ராஜகால வாழ்க்கையா தற்போது நடக்கிறது? சாமானிய மனிதனால் அப்படிப்பட்ட பரிகார பூஜைகள் யாகங்கள் எல்லாம் நிச்சயம் செய்ய முடியாது. பரிகார யாகங்களுக்கு பூஜைக்கு இணையான ஒரு எளிமையான சொல்லும் பரிகாரத்தை தான் இன்று நாம் பதிவில் சொல்லப் போகிறோம். இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கும் வரும் எதிர்பாராத கண்டம் தவிர்க்கப்படும். அது என்ன பரிகாரம் தெரிந்து கொள்வோம். கண்டத்திலிருந்து தப்பிக்க பரிகாரம். நவ கிரகங்களுக்கு உரியது நவதானியம். அதை மளிகை கடையில் இருந்தோ அல்லது நாட்டு மருந்து கடையிலிருந்து வாங்கி கொள்ளுங்கள். 9 கிண்ணங்களில் தனித்தனியாக 9 நவதானியங்களை வாங்கி கொட்டி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிண்ணத்திலும் ஒவ்வொரு தானியம் இருக்கட்டும். ஒரு பெரிய தாம்பூல தட்டின் 9 தானியத்தையும் அடுக்கி வைத்து விட்டு அதன் நடுவே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்ல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றப்பட வேண்டும்.
தொடர்ந்து 27 நாட்கள் பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றி குல தெய்வத்தையும் நவ கிரகங்களையும் வணங்க வேண்டும். இந்த பரிகார விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் எப்போதும் போல விளக்கு ஏற்றி கற்பூர தீப ஆராதனை காண்பித்து உங்களுடைய வழி நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மனதார குடும்ப நலனுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும். 27 நட்சத்திரங்களுக்காக 27 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்தால் எதிர்பாராத வரும் கண்டத்தில் இருந்து உங்களால் நிச்சயம் தப்பிக்க முடியும். இந்த பரிகார விளக்கை வருடத்திற்கு ஒரு முறை ஏற்ற வேண்டும். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை 27 நாட்கள் நவதானிய விளக்கை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய பேராபத்துகள் தடுக்கப்படும் என்பது நம்பிக்கையில் சொல்லப்பட்டு உள்ளது. இந்த 27 நாட்கள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை உங்கள் சௌகரியப்படி தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். 27 நாள் முடிந்ததும் அந்த நவதானியங்களை எல்லாம் ஒன்றாக ஒரு பையில் கொட்டி பசு மாட்டிற்கு கொடுக்கலாம். அல்லது காக்கை, குருவி, புறா இது போன்ற பறவைகளுக்கு இரையாக போடலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இன்று திடீர் திடீரென வரும் பேர ஆபத்திலிருந்து தப்பிக்க இந்த பரிகாரம் செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.